வேட்பாளர் பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அவர்கள் தமிழ்நாட்டிலே மிக சிறந்த ஒரு வேட்பாளரை மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களுக்கு கொடுத்தார். நீங்க அதை பயன்படுத்திருக்கணும். யாரும் ஊர் பேர் தெரியல, யாருன்னு தெரியல, நீங்க பார்த்து கூட மாட்டீங்க. அவரே இந்த மக்கள் தேர்வு செஞ்சிருக்கீங்க. அவரால் என்ன ஆக போகுதுன்னு ஒண்ணுமே உங்களுக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும். ஒண்ணும் ஆக போறது கிடையாது. இன்னும் ஐந்து ஆண்டு காலம் அவ்வளவுதான். இதுக்கு முன்பு ஐந்து ஆண்டு காலத்தை வீணடிச்சிட்டீங்க, அடுத்த ஐந்தாண்டு காலம் வீணடிச்சிட்டீங்க, அவ்வளவுதான். பத்தாண்டு காலம் முடிஞ்சு போச்சு. பத்தாண்டு காலம் என்பது ஒரு பெரிய காலம், நீண்ட காலம் அது. இன்னைக்கு pattali makkal katchi வந்தது பிறகுதான் இன்னைக்கு எண்ணெய் கோல் புதூர் தும்பல் திட்டம்னு அறிவிச்சாங்க. அதுக்கு நிதி வந்தது. ஏன் இவ்வளவு காலமா இருந்தாங்களே, ஏன் அறிவிக்கல? நம்ம வந்தது பிறகு விழிப்புணர்வு ஏற்படுத்தி சேனையால் திட்டம், ஆனை மடு திட்டம், பொதியின் பள்ளம் திட்டம், தொப்பையார் திட்டம், தொப்பையார் உபரிநீர் திட்டம், வாணியார் உபரிநீர் திட்டம், பஞ்சப்பள்ளி உபரிநீர் திட்டம், தொல்லையார் திட்டம், இந்த இவ்வளவு திட்டங்கள் இருக்கிற செய்யறதுக்கு இருக்கு. நிச்சயமா அதெல்லாம் செய்வோம். செய்ய நிச்சயமாக அதற்கு எத்தனை போராட்டங்கள் தேவைப்பட்டாலும் அதை மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இப்ப இந்த எல்லா திட்டத்துக்கும் சேர்ந்து ஒரு திட்டம் ஒன்னே ஒண்ணு நிறைவேற்றினா போதும். அது என்ன? தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டம். இந்த ஒரு திட்டம் போதும் இந்த மாவட்டம் வளர்ச்சி பெற. இந்த மாவட்டத்துல கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் மக்கள் தொகை இருக்கிற மாவட்டம். அப்படிப்பட்ட மாவட்டத்துல மூன்று லட்சம் இளைஞர்கள் வெளி மாவட்டம் வெளி மாநிலத்துக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. என்ன வேலை இல்லை, வாழ்வாதாரம் இல்லை, தண்ணி கிடையாது, விவசாயம் கிடையாது, பொருளாதாரம் கிடையாது, தொழிற்சாலைகள் கிடையாது கிடையாது. அதற்கு என்ன செய்யணும்? இந்த ஒரு திட்டத்தை நிறைவேற்றினா போதும், ஒட்டுமொத்த மாவட்டம் வளர்ச்சி பெறும். என்ன திட்டம்? காவேரி ஆத்துல கடல்ல போற தண்ணிய ரெண்டு டிஎம்சி தண்ணி, ரெண்டே டிஎம்சி தண்ணி கடல்ல போற தண்ணிய நீரேற்று மூலமாக இந்த மாவட்டத்தில் ஏரி குளங்களை நிரப்புகின்ற திட்டம் அது. சாதாரண திட்டம் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டிஎம்சி ஒரு வருஷத்துக்கு. சமீபத்துல என்னம்மா சொல்ற விதத்துல சொல்லணும். அந்த வகையில மணமக்கள், மீண்டும் சொல்கின்றேன், மணமக்கள் எல்லாம் சுகமும் வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துக் கொண்டே இருப்பேன். தமிழ்நாட்டிலே மிக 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 பின்தங்கிய மாவட்டம் நம்ம மாவட்டம் தருமபுரி மாவட்டம். ஒரு காலத்துல பிரிக்கப்படாத மாவட்டம் கிருஷ்ணகிரி தருமபுரி ஒன்றாக இணைந்த நேரத்தில் அப்பொழுது ஓரளவு கொஞ்சம் வளமாக இருந்தது. என்னைக்கு பிரிச்சாங்களோ வளமான பகுதியெல்லாம் கிருஷ்ணகிரி பக்கம் போயிடுது. அங்க பாத்தீங்கன்னா தொழிற்சாலைகள், தொழிற்பேட்டைகள், மாம்பழம், சிப்காட்டு எல்லாமே பெங்களூர் பக்கத்துல எல்லாம் வந்துடுச்சு. அங்க கிட்டத்தட்ட வடக்கு பகுதி. தென் பகுதி எப்படியே காஞ்சி போய் வறட்டான பகுதி, ஒண்ணு வசதி கிடையாது, தொழிற்சாலை கிடையாது, எதுவும் இல்லாத ஒரு பகுதியாக தேங்கி நின்றுடுச்சு.
இவ்வளவு காலமாக இந்த நிலை இந்த மாவட்டத்தில் இந்த நிலை தான் இருந்து வருகிறது. என்னைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கினாரோ அன்றிலிருந்துதான் இந்த மாவட்டம் வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்குவதற்கு முன்பாக தருமபுரி மாவட்டத்தின் நிலை உங்களுக்கு நல்லா தெரியும். வேலையும் கிடையாது, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, தொழிலும் கிடையாது, வாழ்வாதாரம் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஐயா வந்த பிறகுதான் எங்களுக்கு குடிக்கிறது தண்ணி கொடுங்க, ஏன்னா புளோரோசிஸ் ஐயா சொல்லி கண்டுபிடிச்சு ஒரு பிரச்சனையா உருவாக்குனதுக்கு பிறகுதான் ஆட்சியாளர்களுக்கே தெரிஞ்சது என்ன பிரச்சனை. அதுக்கு முன்பு ஏதோ வந்தோம் போனோம் வாழ்ந்தோம் அவ்வளவுதான். நீங்களும் ஏதோ இருந்தோம்னு அப்படிதான் இருந்துட்டு வந்தீங்க. ஏதோ நாங்க இருக்கிறோம், எங்க இந்த மாவட்டத்தில் நாங்க இருக்கிறோம், ரேஷன் கடையில இருக்கிறோம், கார்டுல வச்சிருக்கிறோம், என் பேர் இருக்குது, அப்படிதான் இருந்தீங்க. ஆனால் அன்னைக்கு ஐயான்னு ஒருத்தர் வந்து உங்களை எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வாங்க, நான் இருக்கிறேன், நான் போராடுறேன்னு சொன்ன பிறகுதான் அதற்கு பிறகு சொல்லி பார்த்தோம், எங்களுக்கு குடிக்கிற தண்ணி கொடுங்கன்னு சொல்லி பார்த்தோம், ஆட்சியாளர் கேட்கல. கடிதம் கொடுத்தோம், பேசி பார்த்தோம், சந்திச்சோம், ஒண்ணும் கேட்கல. அப்புறம் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சோம். ஏதோ ஒரு போராட்டம் ரெண்டு போராட்டம் கிடையாது, திரும்பி தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தோம். சாலை மறியல் போராட்டம், பட்டநாமம் போராட்டம், மனித சங்கிலி எங்க இங்க இருந்து கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டம், சட்ட போராட்டம் நடத்தணும், சட்டமன்றத்திலையும் பேசணும், நீதிமன்றத்துக்கு போயிட்டோம். எல்லாம் போன பிறகுதான் எதுக்கு போனோம் இவ்வளோ, எதுக்கு நம்ம மாவட்டத்துல ஓடுற தண்ணி நாங்க கொஞ்சம் குடிக்கணுங்க, அவ்வளவுதான். நம்ம மாவட்டத்துலங்க தமிழ்நாட்டிலே பெரிய ஆறு நம்ம மாவட்டத்துல ஓடுதுங்க, அந்த ஆத்துல போற தண்ணி நாங்க கொஞ்சம் குடிச்சுக்கணுங்க. இதுக்கு இருபது வருஷம் போராட்டம் செய்யணுங்க நாங்க. இதுதான் நம்ம தலையெழுத்து. இந்த தலையெழுத்தை மாத்தணும் மாத்தணும் மாத்தணும்னு நானும் துடிச்சிட்டு இருக்கிறேன், ஐயாவும் துடிச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா நீங்க எப்பதான் அதை புரிஞ்சுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்க நான் உங்க சொல்லல, இந்த மாவட்டத்தின் மக்களை சொல்றேன். எவ்வளவு மாத்தலாம், எவ்வளவு மாத்தலாம். முதல்ல நமக்கு கிடைச்சது குடிக்கிற தண்ணி கிடைச்சது, ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் அது கிடைச்சது. எப்போ, யாரால, என்னால? ஐயாவால, பாட்டாளி மக்கள் கட்சியால. ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி இல்ல, இன்னைக்கு கூட அந்த தண்ணி உங்களுக்கு குடிக்கிறதுக்கு கிடைக்காது, கிடைச்சிருக்காது. ஆத்துல தண்ணி போவோம், காவேரியில நூறு டிஎம்சி அறுநூறு டிஎம்சி கடல்ல போவோம் தவிர உங்களுக்கு அந்த தண்ணி கிடைச்சிருக்காது ஐயா இல்லைன்னா. ஆனா ஐயா வந்து போராட்டம் பண்ணி பண்ணி இன்னைக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்கும். அதன் பிறகு தொடர்ச்சியா எத்தனையோ போராட்டம் இல்லை. என்னன்னா இந்த மாவட்டத்தில் எவ்வளவு நீர் திட்டங்கள் இருக்கு. மழை காலத்துல மழை பெய்யுது, ஆனா அந்த மழை இன்னும் பத்து வருஷம் தான் பெய்யும். பத்து வருஷத்துக்கு அப்புறம் மழை வராது. இது நான் சொல்லல, ஐநா சபை நிபுணர்கள் சொல்கிறார்கள். யுனைடெட் நேஷன்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க, இன்னும் அடுத்த ஒரு பத்து ஆண்டுகள் ஏதோ அங்கங்க கொஞ்சம் மழை பெய்யும், சில நேரம் வெள்ளம் வரும். ஆனா பத்து ஆண்டுகளுக்கு பிறகு வறட்சி, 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 வறட்சி. ஐந்து ஆண்டுகள் வறட்சி, ஒரு ஆண்டு வெள்ளம். இப்ப ஏதோ ஒண்ணு ரெண்டு ஆண்டுகள் வெள்ளம், ஒரு ஆண்டு வறட்சி, அப்படி மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்கு. இது இப்படியே தொடர போறது இல்ல. அதற்கு என்ன செய்யணும், இந்த மாவட்டத்தில் என்ன செய்யணும் எனக்கு துடிச்சிட்டு இருக்கிறேன் நான். என்ன ஒரு புதூர் தும்பலகை திட்டம், நீங்க எல்லாம் என் மீது நம்பிக்கை வைத்து என்னை வெற்றி பெற வைத்தீர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல. அன்னைக்கு இன்னைக்கு மறக்க மாட்டேன், இன்னைக்கு வாழ்நாள் முழுக்க மறக்க போக முடியாது முடியாதனால. ஆனாலும் இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக நிச்சயமாக பல திட்டங்கள் இருக்கிறது, செய்யணும். ஆனால் அந்த செய்யறதுக்கு அந்த அதிகாரம் அது நீங்க கொடுக்கணும். நம்முடைய இருக்கிற உங்க பிள்ளைங்க எல்லாம் வெளியில போய் வேலை செய்யறாங்க, பெங்களூர்ல வேலை செய்யறாங்க, கோயம்புத்தூர்ல திருப்பூர்ல போய் பலூன் எப்படி வேலை செய்யறீங்க, அவங்க திருப்பி எப்படி கொண்டு வரணும், இங்க வேலைக்கு எப்படி உருவாக்கலாம்னு நான் பேசிட்டு இருக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு திட்டம் இப்ப சமீபத்துல காவிரியில வெள்ளம் போச்சு. அந்த வெள்ளம் போனதுல அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பதினேழு டிஎம்சி தண்ணி கடல்ல போச்சு. ஒரு நாள், ஒரே நாள்ல. நம்ம கேட்கறது என்ன, ரெண்டு டிஎம்சி ஒரு வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள்ல பதினேழு டிஎம்சி கடல்ல போச்சு. அப்ப என்னையா ஆட்சி பண்றீங்க, என்னையா நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கீங்க, இவ்வளவு காலமா என்னையா பண்ணீங்க? உங்களுக்கு இது கூட தெரியாதாயா? ஒரு மாவட்டம் வளர்ச்சி பெறணும், ஒரு மாவட்டம், நான் சொல்றது ஏதோ ஒரு பஞ்சாயத்து இல்ல, ஒட்டுமொத்த மாவட்டம் வளர்ச்சி பெறணும்னா அந்த தண்ணிய கொஞ்சம் நீரேற்று நீரேற்றுனா பம்ப் பண்றது. ஒகேனக்கல்ல இருந்து மடம்னு ஒரு ஆயிரத்தி இருநூறு அடி தான் இருக்கு. போலாவரம் ஆந்திராவில ஒரு ப்ராஜெக்ட், போலாவரம் திட்டம், அதுல ஒரு நாளைக்கு ரெண்டு டிஎம்சி தண்ணியை பம்ப் பண்றான். ஒரு நாளைக்கு ரெண்டு டிஎம்சி. நம்ம கேட்கறது ஒரு வருஷத்துக்கு ரெண்டு டிஎம்சி. அப்படி நீரேற்று முறை இங்க இருக்க ஏரி குளங்களை பண்ணா ஏரி நிரம்பும், கிணறு நிரம்பும், போர் நிரம்பும், உங்க வீட்டுல கிணறு நிரம்பும், குடிக்கிற தண்ணி பிரச்சனை தீரும், விவசாயம் பெருகும், பொருளாதாரம் வளரும். வெளியில போனவங்களுக்கு இங்க வருவாங்க. வெளியில போய் வேலை செய்யறான் பாரு, அவன் எல்லாமே நில உரிமையாளர்கள், நில முதலாளிகள் எல்லாம் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வச்சுக்கிட்டு அங்க போய் கூலியா வேலை செய்யறான். அவனுக்கு தண்ணி இருந்ததுன்னா இங்கேயே வந்துட்டு அவன் முதலாளியா வேலை செய்வான், விவசாயம் பண்ணுவான், திருப்பி பொருளாதாரம் முன்னேறும். இதுதான் இது. இது செய்யறதுக்கு முந்தைய ஆட்சியாளர்களுக்கு மனசு இல்ல, இப்ப இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு சுத்தமா மனசு கிடையாது. சரி, அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? நீங்க என்ன பண்ணணும்? நீங்க ஆஸ் யூஷுவல் அமைதியா தான் இருப்பீங்க.
என்ன பண்றது, என்ன சொல்றது? நாங்க எங்க வேலையை நாங்க பண்ணிட்டு இருக்க போறோம். போராட்டம் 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 பண்ணிட்டு இருக்க போறோம். இப்ப வெங்கடேசன் எலிசா இன்னைக்கு ஒரு ஒரு என்னுடைய ஒரு கோரிக்கை, ஒரு அரை நாள் தருமபுரி மாவட்டத்துல முழு கடை அடைப்பு செய்யணும்னு என்னோட விருப்பம். இந்த இந்த பிரச்சனைக்காக அரை நாள் அவ்வளவுதான். எல்லாமே வியாபாரிகள் எல்லாமே சேர்ந்து, வணிகர்கள் எல்லாமே சேர்ந்து அரை நாள் காலையில ஆறு மணில இருந்து மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் நான் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது, எந்த பாதிப்பும் இருக்க போறது கிடையாது. ஒரு அடையாள கடையடைப்பு நடத்தணும்னு, அதாவது இது வந்து முதல் கட்டம். நாங்க எவ்வளவு பண்ணிட்டோம், பேசிட்டோம், போராட்டம் பண்ணோம். எலெக்ஷன் நேரத்துல அறிவிப்பு வந்துச்சு, எலெக்ஷன் முடிச்ச உடனே மறந்துட்டாங்க, திருப்பி மந்திரி வந்தாங்க, முதலமைச்சர் வந்தாங்க, அறிவிச்சாங்க, ஒண்ணும் நடக்கல. அதனால அடுத்த ஃபேஸ், செகண்ட் ஃபேஸுக்கு நாங்க இப்ப போறோம். அதற்கு முதல் கட்டமா தருமபுரி ஒட்டுமொத்தம் தருமபுரி மாவட்டம் ஒரு அரை நாள் அடையாள முழு கடையடைப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இதற்கு தருமபுரி மாவட்டத்தில் அத்துணை வியாபாரிகளும் வணிகர்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும். ஏன்னா நான் கேட்கறது முழு நாளும் கடையை மூடணும்னு நான் சொல்லல. காலையில ஆறு மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அவ்வளவுதான். இது அடையாளம். இதுக்கு அப்புறமும் அரசாங்கம் சரி வரலன்னா அடுத்த கட்டம், அப்புறம் அடுத்த கட்டம், அப்புறம் அடுத்த கட்டம், எந்த கட்டம்னா நாங்க தயாரா இருக்கிறோம். எந்த எல்லைக்கு போறது வேணா நாங்க தயாரா இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு வேண்டியது என்ன? இந்த தண்ணி எங்களுக்கு வேணும், இந்த தண்ணி வேணும். இதற்கு எத்தனை போராட்டம் செய்ய வேண்டியது, நம்ம தலையெழுத்தி அதெல்லாம் தலையெழுத்து ஆத்துல கடல்ல போற தண்ணிய எங்களுக்கு கொடுக்க முடியாத இவ்வளோ காலமா இருக்கின்ற ஆட்சிகள். அதுதான் மாற்றம் வரணும் வரணும்னு கேட்டுட்டு இருக்கிறோம். நீங்களும் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க அதுல. அதனால இதெல்லாம் இந்த செய்தி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அதற்கு நிச்சயமாக நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் சொல்றேன், இன்னைக்கு pattali makkal katchi வந்த பிறகுதான் இது ஒரு அரசியல் மேடையா நான் பார்க்கல. நான்.